கருங்காலி போட்டதால பிரச்சனை வருது, கருங்காலி போட்டதால தான் குடும்பத்துல பிரச்சனை, சினிமால வரவங்க கூட இப்படித்தான் ஆச்சு, நீங்க பாத்தீங்களாங்க குருஜி, இப்பதான் karungali malai ஃபேமஸ் அப்படின்னு நிறைய பேர் நினைச்சிருக்காங்க. இல்லவே இல்லை. ஆதி காலத்திலிருந்தே கருங்காலி ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். எப்படி எப்படி கருங்காலி நம்ம வீட்டுல இருந்துச்சுன்னு அப்படின்னு முதல்ல சொல்றேன். கருங்காலியை நீங்க வாங்குங்க, பயன்படுத்துங்க, அல்லது வாங்காமையும் விடுங்க. ஆனா கருங்காலியை வைத்து ஆன்மீகத்தை கிண்டல் பண்ணுவதும் கருங்காலியை வைத்து ஜோதிடத்தை கிண்டல் பண்ணுவதும் மிக மிக தவறு. கருங்காலியை பயன்படுத்துவதற்கு முன்னாடி இந்த பதிவை பார்த்துட்டு புரிஞ்சு பயன்படுத்துங்க. அருட்பெரும் ஜோதி. கருங்காலி போட்டதால பிரச்சனை வருது, கருங்காலி போட்டதால தான் குடும்பத்துல பிரச்சனை, கருங்காலி போட்டதால தான் பல்வேறு விதமான காரிய தடைகளும் குளறுபடிகளும் ஏற்படுது, சினிமால வரவங்க கூட இப்படித்தான் ஆச்சு, நீங்க பாத்தீங்களாங்க குருஜி, நீங்கள் கூட கருங்காலியை பத்தி நிறைய பதிவு செய்யறீங்களே, உங்களோட கருத்து என்ன அப்படின்னு அன்பர் ஒருவர் கேட்டிருந்தார். அது இல்லாம இப்ப பாத்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் இந்த கருங்காலியை வச்சுட்டே கேலியும் கிண்டலும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து தீபாவளிக்கு வந்து கருங்காலி ஜிலேபி செஞ்சேன், கருங்காலி முறுக்கு செஞ்சேன், உனக்கு ஏதாவது பிரச்சனையா கருங்காலியை போட்டு அந்த பிரச்சனையை போய் பாரு சரியாயிடும் அப்படின்னு எல்லாம் கேலியும் கிண்டலும் பண்றாங்க. கருங்காலி ஆதியில இருந்தே தமிழர்கள் அதை சூட்சமமாக தன்னோட வாழ்க்கையில ஒரு அங்கமாகவே வச்சிருந்தாங்க. இப்பதான் karungali malai ஃபேமஸ் அப்படின்னு நிறைய பேர் நினைச்சிருக்காங்க. இல்லவே இல்லை. ஆதி காலத்திலிருந்தே கருங்காலி ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். எப்படி எப்படி கருங்காலி நம்ம வீட்டுல இருந்துச்சுன்னு அப்படின்னு முதல்ல சொல்றேன். வீட்டுல நிலவாக இருந்துச்சு, வீட்டுல கட்டிலாக இருந்துச்சு, வீட்டுல படியாக இருந்துச்சு, வீட்டுல உலக்கையாக இருந்துச்சு, வீட்டுல இருக்கக்கூடிய சாமி உருவங்களாக இருந்துச்சு, குழந்தைகள் விளையாடக்கூடிய மரப்பாச்சி பொம்மையாக இருந்துச்சு, குழந்தைகளோட தொட்டிலாக இருந்துச்சு, கோயில் இருக்கக்கூடிய சூட்சமமான சிலைகளாக இருந்துச்சு, கோயில இருக்கக்கூடிய கதவுகளாக இருந்துச்சு, கோயில் இருக்கக்கூடிய கலசத்துல சூட்சமமாக வைக்கக்கூடிய ஒரு பொருளாக இருந்தது. ஏன் இந்த மரம் பிளாக் கோல்டு என்றே சொல்கிறார்கள்? ஏன்னா இந்த மரத்தை ஈஸியா அழிக்க முடியாது, கரையான் இந்த மரத்தை திங்காது. நீங்க மண்ணுக்குள்ள தோண்டி இந்த மரத்தை வச்சாலும் கூட நீங்க 2 வருஷம் 4 வருஷம் கழிச்சு எடுத்து பார்த்தாலும் அந்த மரம் அப்படியே இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு உறுதியான ஒரு மரம். ஸோ அவ்வளவு உறுதியான ஒரு மரம் அப்படிங்கிறது அறிவியல் பூர்வமா சொல்றது. ஆன்மீக பூர்வமா சொன்னோம்னா இந்த மரம் வந்து ஒரு தேவதை மரமாகவும் ஒரு அம்மனுக்குரிய மரமாகவே நமது முன்னோர்கள் வச்சிருந்தாங்க. அதனாலேயே இந்த மரத்துல பல்வேறு விதமான பொருட்களை செஞ்சு வழிபாடுகளாகவே வச்சிருந்தாங்க. அந்த காலத்துல இந்த வழிபாடுகளா இருந்துச்சு. இப்ப சமீபத்துல எப்பேற்பட்ட விஷயத்தையும் சிம்பிளிஃபைடா பண்ணி பார்க்கறது தான் நமக்கு ஒரு விஷயம். அதுலதான் கருங்காலிய தாயத்தா வச்சிருந்த ஒரு விஷயத்த சில பேர் பயன்படுத்தி ரிசல்ட் கிடைச்சங்காட்டிக்கு தான் கருங்காலியை அனைவரும் பயன்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துச்சு. கருங்காலி அப்படிங்கிறது செவ்வாயோட ஆதிக்கத்திற்கு முருகனுக்கான தெய்வ தெய்வத்துக்காகவும் செவ்வாய் கிரகத்துக்கும் இருக்கு. இயல்பாகவே செவ்வாய் அப்படின்னா சுறுசுறுப்பாக இருப்பது, ஓடுவது, தேடுவது, ஏதாவது புதுசா செய்வது, உத்வேகமாக இருப்பதுதான் செவ்வாயோட தன்மையில். அதனாலதான் ஒரு வியாபாரத்துல ஜெயிக்கிறதுனாலும் தன்னம்பிக்கை பெறுகிறதுனாலும் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகன் கோயில போய் வழிபாடுகளை செய்யணும் அப்படிங்கிறதான். இதுல ஒரு ஜோதிடர் ஒரு குழப்பத்தை கொடுத்தாரு பாருங்க. உங்களோட இஷ்ட தெய்வம் விநாயகராக இருந்துச்சு அப்படின்னா நீங்க முருகனுக்கு பிடிச்ச மாலையை போட்டீங்கன்னா நீங்க போயே போயிருவீங்க அப்படின்னு ஒரு பதிவை பதிவு செய்யறாங்க. என்ன ஒரு முட்டாள்தனமான ஒரு பதிலாக இருக்கு. எந்த தெய்வமும் இந்த மாலையை நம்ம போட சொல்லல. மனிதர்கள் இந்த மரத்துக்கு தெய்வத்தன்மை இருக்கு என்பதை பல்வேறு விதங்கள்ல உணர்ந்து இதைய பயன்படுத்தினாங்க. சித்தர்களோட மூலிகைகள்ல முக்கியமான மூலிகைகளாகவும் இந்த கருங்காலி இருந்திருக்கு. மூலிகை சாம்பிராணியும் கருங்காலியை கலந்திருக்காங்க. இந்த கருங்காலியை போடுவதன் மூலமா முதல்ல நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா அப்படிங்கிறது உங்களோட எண்ணத்திலும் உங்களோட நம்பிக்கையிலும் தான் இருக்கு. கருங்காலி போட்டா எனக்கு நல்லது நடக்கும், கருங்காலியை போட்டா நான் சுய ஒழுக்கத்தை அதிகரிச்சுக்குவேன், கருங்காலியை போட்டா என்னால உத்வேகமாக செயல்பட முடியும் என்கின்ற எண்ணம் எவனொருவனுக்கு இருக்கின்றதோ அந்த எண்ணப்படியே அந்த கருங்காலி மாலையும் பலனை ஏற்படுத்தி தரும். உழைக்காம இருந்தாவெல்லாம் எந்த விதமான மாற்றங்களும் ஏற்படாது. நம்பிக்கை இல்லாம எதை செய்தாலும் சரி உங்களுக்கு நல்லது நடக்கவே நடக்காது. எல்லாமே நம்பிக்கை தான். கடவுள் வழிபாடாக இருந்தாலும் சரி, பரிகாரங்களாக இருந்தாலும் சரி, நீங்க ஏதாவது ஒரு யாத்திரைகள் போவதாக இருந்தாலும் சரி, எல்லாமே இது நடக்கும், இதை செஞ்சா எனக்கு இது நடக்கும் என்கின்ற நம்பிக்கை தான். அதன்படிதாங்க கருங்காலி என்கின்ற ஒரு பொருளை போடுவதன் மூலமாக எனக்கு சுறுசுறுப்பு அதிகரிக்கும், உத்வேகம் அதிகரிக்கும், செல்வ செழிப்புகள் பெருகும், எதிர்மறைகள் என்னை அண்டாது, நான் எதை செய்தாலும் வெற்றி பெறுவேன் என்கின்ற நம்பிக்கை. அந்த நம்பிக்கைக்கு ஒரு உபபொருளாக இருப்பதுவே அந்த கருங்காலி மாலை. அதோடு சேர்ந்து அந்த நம்பிக்கையோட சேர்ந்து உங்களோட செயல்பாடுகள் தான் உங்களுக்கு வெற்றியையும் தோல்வியையும் நிர்ணயிக்குமே தவிர ஒரு மாலையால் நிர்ணயிக்க முடியாது. புரிந்து கொள்ளுங்கள். பட் ஏதோ ஒரு விதத்துல ஒவ்வொரு மனிதனுக்கும் நம்பிக்கை தருவதற்காகத்தான் பரிகாரங்களும் ஜோதிடங்களும் இருக்கின்றன. அதுல அனைவரும் ஒரு விஷயத்தை பயன்படுத்தும் பொழுது 100 பேர் பயன்படுத்தினா கண்டிப்பாக ஒரு 20ல இருந்து 30 பேருக்கு நல்லது நடக்கும். ஒரு 20ல இருந்து 30 பேருக்கு எதுவும் நடக்காது. சில பேருக்கு எதிர்பாராம நெகட்டிவா ஏதாவது ஏற்படலாம். மற்றபடி இதைய யாரும் போட்டு குழப்பவே வேண்டாம். ஸோ இதைய மனசுல வச்சுக்கிட்டு கருங்காலியை நீங்க வாங்குங்க, பயன்படுத்துங்க, அல்லது வாங்காமையும் விடுங்க. ஆனா கருங்காலியை வைத்து ஆன்மீகத்தை கிண்டல் பண்ணுவதும் கருங்காலியை வைத்து ஜோதிடத்தை கிண்டல் பண்ணுவதும் மிக மிக தவறு. ஏனென்றால் இந்த மாதிரியான ஆன்மீக சூட்சும பொருட்களும் ஆன்மீக நம்பிக்கைகளும் தான் ஒவ்வொரு மனிதனையும் ஏதோ ஒரு விதத்துல உத்வேகத்தை கொடுத்து அவனை உழைக்க வச்சு ஜெயிக்க வைக்குது. ஸோ இதைய புரிஞ்சுட்டு நல்லது செய்யாட்டியும் பரவாயில்ல, கெட்டது செய்ய வேண்டாம், நல்லது சொல்லாட்டியும் பரவாயில்ல, கெட்டது சொல்ல வேண்டாம் என்பதை பதிவு செய்கிறேன். ஏன்னா நான் இந்த கருங்காலியை இப்ப ட்ரெண்டிங்ல இருக்கு. நான் ஒரு 4 வருஷம் 5 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே அந்த கருங்காலியை பத்தி பேசியிருக்கேன், கருங்காலியை பத்தி கொடுத்துருக்கேன், நிறைய பேருக்கு பூஜை பண்ணி தந்திருக்கோம், நல்லது நடந்திருக்கு, நடந்துகிட்டு இருக்கு. ஸோ ஒவ்வொரு தனி மனிதருக்கும் யாருக்குமே வந்து விருப்பமற்று யாரையும் உள்ள கொண்டு வந்து எதையும் நுழைக்கிறது இல்லை. ஒவ்வொரு மனிதனும் தனக்கு என்ன வேணும் என்பதை அறிந்து புரிந்து தெளிந்து தான் பயன்படுத்துறாங்க. ஸோ கருங்காலியை பயன்படுத்துவதற்கு முன்னாடி இந்த பதிவை பார்த்துட்டு புரிஞ்சு பயன்படுத்துங்க. புரிந்து பயன்படும் பொழுது நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் நாம் தான் பொறுப்பு என்று நாம் ஏற்றுக்கொள்வோம். எப்போது நாம் தான் பொறுப்பு என்று எதை ஏற்றுக்கொள்கின்றோமோ அப்போதே நமக்கு நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும், நல்லது பெருக ஆரம்பிக்கும். புரிந்து செயல்படுங்கள். நான் நம்பிக்கையா பூஜிக்கப்பட்ட ஒரிஜினல் கருங்காலியை தந்துகிட்டு இருக்கோம். தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்க. நான் செய்யக்கூடிய யாகத்திலையும் கூட கருங்காலியில வரக்கூடிய அந்த மரச்சிய சிதில்களை தான் போதுறேன். அந்த சிதில்கள் போடும் பொழுது உண்ணவும் தன்மை கிடைக்குது. இது 100% உண்மையான பொருளை. பயன்படுத்தி வளம் பெறுங்கள். என்னை சந்திக்க கருங்காலியை பற்றி மேலும் விவரங்களுக்கு கீழ்க்கக்கூடிய தொலைபேசிகளிலோ வாட்ஸ்அப் நம்பரிலோ தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.